கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கடவுள் புரிந்து கொண்ட ஆரோக்கியமான மனிதருக்கு நல்லதோர் முடிவு தான் ஏற்படுமா, இல்லை வேற எதனா ஏற்படுமா? என்னை கேட்டுக்கிறாங்க. அதாவது முதல்ல நோட்டீஸ் அனுப்பிச்சு பார்க்கறது, நல்ல முடிவு தான் ஏற்படும். உடனே வெட்டிட்டு பத்தியா இருந்தாலும் சொன்னா என்ன என்ன நாங்களே என்ன பண்ணிட்டான், புரியுதா? எனக்கு அந்த திமிர்லாம் இல்லைங்க. உண்மையிலேயே இறைவனை புரிந்து ஒரு மனிதன் ஒழுக்கமாக சரியாக வாழ்ந்துங்கிறான்னா அவனுக்கு முடிவு நல்லதாக தான் வரும், நல்லதாக தான் வரும், நல்லதாக தான் வரும்னு யாருக்கிட்ட சொன்னால் என்ன பண்ணுவானுங்க? ஆவாதவன் பொல்லாதவன் முடியாதவன்லாம் என்ன பண்ணுவான்? நல்லா பேசினாவே இப்போ நிறைய பேர் என்ன பண்ணிடுறானுங்க, பீப் போட்டு பேசுன்ற மாதிரி ஆயிடுச்சு இல்லை? ஏன் பீப்பை சொல்லிடுறானுங்க? அப்போ நீங்கள் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாக இருந்தாவே உங்களுக்கு பிடிக்காதவன் ஆகிடுவான். ஒன்றுமே இல்லை, ஒரு நல்ல பைக் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு இருப்பீங்க, வெளியே வச்சுட்டு உள்ளே போய் வெளியே வருவீங்க, பஞ்சர் ஆகிட்டு இருக்கோம். அதுவாக ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆகிட்டு இருக்கான். அப்புறமா உங்கள் வீட்டில் சிசிடிவி கேமரா இருக்குது, அவனுக்கு தெரிஞ்சிருக்காது, போய் போட்டு பார்த்து பிடிச்சிருவீங்க ஆளை. இப்போ நல்லா தான் நான் சம்பாரித்து வாழ்ந்த பொருளை என்கிட்ட தக்கணும் தானே, நல்லா தானே சம்பாரிச்சு, நான் தானே சம்பாரிச்சு உழைச்சி தானே வாங்கினேன். இப்போ கேட்குறீங்க ஒரு கேள்வி, நீங்கள் சுயமாக சம்பாதிச்சு ஒழுக்கமாக வண்டி வாங்கினா நல்லா இருக்குமான்னு கேட்டீங்க. நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டான் வந்து? பண்ணுவானா பண்ண மாட்டானா? ஏன் திமிரு தானே அப்படின்னு சொல்லுவானா சொல்ல மாட்டானா? நமக்கு எதுக்கு அந்த ஊரா மட்டும் வம்பே? அதனால் என்ன பண்ணலாம் நம்ம? இந்த கேள்வி என்ன பதில் சொல்லலாம்? கடவுள் சித்தம், கடவுள் சித்தம். ஒழுக்கமாகவும் சரியாகவும் நேர்மையாகவும் நீங்கள் இருந்தீங்கன்னா அவனுக்கு சொல்லி புரிய வைக்கிற மாதிரி இருந்தானா, புரியாத கூட்டம் திடீர்னு உனக்கு தாக்கிச்சேன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் உனக்கு ஏன் பிரச்சனைனா பிரச்சனை வரதான் செய்யுது. வாழ்க்கையில் பிரச்சனை வராமலாம் இல்லை. அந்த இடத்துல நம்ம பெண்டாகி நான் வந்து நழுவி உஷாராக தப்பிக்க வேண்டியது தான். ஆனால் பதில் நேர்மையான பதில் என்னன்னா, ஒரு மனிதன் கடவுளை புரிந்து சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருந்தான்னா சொல்லிட்டு தான் போக முடியும். அதான் யதார்த்தம். பட் சொல்லிட்டு தான் போக முடியும்னு சொன்னால் கூட்டும் போய் ஏசுநாதர் அடிச்ச மாதிரி அடிப்பானுங்க. ஏன் புரியுதா? ஆனால் பதில் என்னதான், நல்லா தான் போக முடியும். மற்றபடி இதெல்லாம் இந்த இந்த வன்முறையான இந்த உலகத்தில், அசிங்கமான இந்த உலகத்தில், மதவெறி பிடிச்ச ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்துனுக்குறோம். புரியுதா? அதனால் என்ன தான் பண்ண முடியாது. நீங்கள் என்ன தான் உண்மை சொன்னால் மற்றவங்கெல்லாம் வெறுப்பாகுது. இப்போ கடவுள் உண்மை ஒன்று தான் அண்ணா, மற்றவனுக்கெல்லாம் என்ன ஆகுது? மதம் தேவையில்லைன்னா எல்லா மதவாதியுமே தான் வெறுப்பாகணும். ஆனால் ஒற்றுமை ஆக மாட்டாங்க, பயப்பட வேண்டியது இல்லை. இப்போ சர்வ மதத்தில் இருக்கிறவனும் வந்து மதம்லாம் வேணும்னு சொல்லுவாங்களா? நான் சொல்ல மாட்டாங்க. வைணவனுக்கு சைவனனை பிடிக்காது, சைவனுக்கு வைணவனை பிடிக்காது.
ஒரு சைவம் ஒருத்தன் பேசிக்கிறான், குமார் வீடியோ கட் பண்ணி போட்டுறாரு, அஞ்சு கிளைன்றாரு, ஆறு கிளைன்னு காலகாலமாக சொல்லுங்கிறாங்க. அந்த அளவு ஒன்று குறைச்சிட்டாரு, என்ன ஒன்று குறைச்சிட்டாருன்னே தெரில. அவர் பச்சை புக்கில் அஞ்சு தான் இருந்தது பொழுது. நான் புக்கு நான் பச்சை புக்கில் ஆறு, அவர் பச்சை புக்கில் அஞ்சு தான் நானாக பண்ண முடியும். நான் பச்சை புயலுக்கு மூணு கால்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு கால் சப்பையாயிட்டு இருக்கோம், முண்டி ஆகிட்டு இருக்கோம். கரெக்ட் தானே? அவருக்கு காது பிடிச்சி தூக்கி காமிச்சு இல்லை. இன்னும் சில பேர் காது ரெண்டையும் கணக்கு போட்டு அஞ்சு கால்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த முயல் கால்லேயும் தாங்கி நடக்கிற முயலாக இருக்கலாம். அப்படி தானே? பெல்ட் வச்சு பெல்ட் வச்சு போகிற முயலாக தான் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி வித்தியாசமான மனிதர்கள், வித்தியாசமான சிந்தனை, வித்தியாசமான கூட்டம் நம்ம இருக்கும்போது நம்ம தான் கவனமாக இருக்கணும். ஸோ நிச்சயமாக கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதன் ஆரோக்கியமாக சரியாக வாழ்ந்த பட்சத்தில் என்ன தான் பண்ணலாம் சொல்லிட்டு நல்லபடியான ஒரு முடிவை தான் எடுக்கலாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.